வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு தாம்பரை கட்டு போடலான்னு ஒரு ஐடியா பண்ணேன். தபலா சுந்தர் அவர் சொன்னார், தாம்பரத்தை உருக்கி கட்டின நவச்சாரத்தை கொடுத்து பாருங்கள், கட்டும், தாம்பரம் கட்டாகும், அது நிறம் மாறும் அப்படின்னு சொன்னார். சரி, அது செஞ்சு பார்க்கலாம், இன்றைக்கி சும்மா தானே இருக்கும், செஞ்சு பார்க்கலான்னு. இது ஒரு அறுபது கிராம், இது வந்து ஒரு அறுபது கிராம் எடுக்கிறேன். அறுபது கிராம் எடுத்து ஒரு முப்பது கிராம் தனியாக ஊற்றிட்டு தனி தாம்பரம் இது எப்படி என்ன நேரத்தில் இருக்கோ அதை தனியாக ஒரு உருக்கி ஊற்றிட்டு இன்னொரு முப்பது கிராம் வந்து உருக்கி நவச்சாரத்தை கொடுத்து அது என்ன மாறுதல் அடையுதுன்னு சொல்லி பார்க்குறதுக்காண்டி நான் இப்போ மு முயற்சி செய்கிறேன். திருப்பி
மூணு செகண்ட் ஆயிடுச்சா?
ஆ இன்னைக்கு வந்து தாம்பரத்தை உருக்கி அதில் நவச்சாரத்தை கொடுத்து பார்த்தேன். கட்டின நவச்சாரத்தை கொடுத்தேன். அதை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது தனி தாம்பரம் உருக்கி ஊற்றுனது. இது வந்து தனி தாம்பரம் உருக்கி ஊற்றுனது. இது வந்து நவச்சாரம் கொடுத்தது. நவச்சாரம் கொடுத்தது நல்லா ஷைனிங்காக வந்திருக்கு. நல்லா அது ஒரு மஞ்சள் பூத்த கலர் மாதிரி வந்திருக்கு. தாமரை கட்டு முடிஞ்சிச்சு. நான் நினச்சது மாதிரியே தாமரை கட்டு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நன்றி, வணக்கம்.